இங்க ஒண்ணு போறப்பட்டது அதுக்கு நல்ல காலம் போறந்துருச்சு நேரம் கொண்டு வா. ஆஹா, லெஃப்ட் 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 முன்னூத்தி அறுபத்தி ஆறு புறம் புறம் தலைமையா அஞ்சு செகண்ட் லெஃப்ட் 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 அஞ்சு செகண்ட் ஐம்பத்தி சோழமலை கஜா புயல், பெரிய சோழமலை கஜா புயல் வருகின்ற காலை நூத்தி முப்பத்தி ஏழாம் நம்பர் வேலை பெரிய சோழமலை கஜா புயல் கொண்டு வந்தாச்சு. என்ன பண்ற, என்ன சேர, என்ன தயக்கம், என்ன தாமதம், கொண்டு போய் ஆசுகிறோம். ஆஹா, வருகின்ற முன்னூத்தி முப்பத்தி left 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 ஓடு நேரம் ஆறு செகண்ட் எழுபத்தி நாலு வேலை சென்ற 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 நூத்தி எழுபத்தி நாலு நாயன் சர்வே ஜூனியர் கல்லூராணி ஓடிய நேரம் ஏழு செகண்ட் முப்பது பாயிண்ட். கீர்த்தனா ஏகோஸ் காலை நான் மாடு குதிக்க ஒரு டைம் இல்ல. இருநூத்தி அறுபத்தி எட்டு சென்ற இருநூத்தி அறுபத்தி எட்டு ஓடுகின்ற காலை இருநூத்தி அறுபத்தி எட்டாம் ரூபாய் ஒரு ஆறு ஐம்பத்தி மூணாம் ரூபாய் சென்ற சென்ற சிறப்பாக ஓடிய நேரம் ஆறு செகண்ட் சென்ற சென்ற முன்னூத்தி ஆறாம் ரூபாய் சென்ற மணியோசை அழகத்தோடு. அட்டை இல்லையா? அட்டப்பா ஏ அட்டையா? அட்டை இல்லையா? விடுப்பா சொல்லுப்பா மாடுப்பா மாடுடு ஜப்பான் கிங் மாடுடு நசீப் ஜான் மாடு தலைவா நசீப் ஜான் எக்ஸ்பிரஸ் மாடு நான் மாடுனா Left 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 right side right side right side right side சென்ற சென்ற சார் ஆறு செகண்ட் தொண்ணூறு பாயிண்ட். வேப்பிலக்காரி சென்ற சார் டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி மூணு நம்பர் வாரி ஜூனியர் வேப்பிலக்காரி வருகின்ற காலை தொண்ணூத்தி மூணு number right side right side right side பாருங்க ரைட் சைடு வராரு அஞ்சு செகண்ட் எழுபத்தாறு பாயிண்ட் அஞ்சு செகண்ட் எழுபத்தாறு பாயிண்ட். வேணாம்னு சொல்லிட்டாங்க விழா குழு. மந்த சின்னதாகுது, ஆளு விலக முடியல, அதனால ஓகேவா? தப்பா நினைச்சிக்காத. ஓகே, நன்றி. கொண்டு வா. ரைட் சைடு நூத்தி தொண்ணூறு நம்பர் வாழை ஓடுகின்ற காலை நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நம்பர் வாழை சிறப்பாக. ஆஹா, சென்ற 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 சிறப்பு பையா அழகா பையா நாடோட போலி சோடு எக்ஸ்பிரஸ் ஒரு ஆறு செகண்ட் நாற்பத்தி மூணு பாயிண்ட் ஆறு செகண்ட் நாற்பத்தி மூணு பாயிண்ட்.
உடைய சீரா சிபிகே வசன்னா உடைய சீரா நெக்ஸ்ட் ரெடி பண்ணு நெக்ஸ்ட் ரெடி பண்ணு நெக்ஸ்ட் ரெடி பண்ணு.
இருநூத்தி அறுபத்தி ஆறு சிபிகே.
ஆஹா
ஆஹா லெப்ட் சென்ற சென்ற அம்மா சென்ற நூத்தி இருபத்தி
ரோலக்ஸ் அவ்வளவுதான். வருகின்ற காலை ரோலக்ஸ் அவ்வளவுதான். உடியாசீரா பிளேயர் ரெடி பண்ணு பின்னாடி மாடு ரெடி பண்ணு. உடு உடியாசீரா பின்னாடி மாடு ரெடி பண்ணு. விழாக்குழு தலைவா மாடு அதிகமா இருக்குது, பின்னாடி இருக்கிற மாடு ரெடி பண்ணு தலைவா. பின்னாடி இருக்கிற மாடு ரெடி பண்ண வச்சுக்கோ. விழாக்குழு தலைவா பின்னாடி இருக்கிற ரெடி பண்ண வச்சுக்கோ. ஓகேவா? டைம் இல்ல, மாடு அதிகமாகுது, வேகமா பாஸ் ஆகுற. Thadathrai Nithya எக்ஸ்பிரஸ் குருசே ஏஞ்சோனி ரெடியா? அப்பா கொண்டு வராச்சே தட்டி விடு. உடியாசிகா மாப்பிள உடியாசிகா ரோலக்ஸ் அவ்வளவுதான். ரோலக்ஸ் அவ்வளவுதான். உடியாசிகா யானை மேல லேட் பண்ற? ஐயோ சாமி உடியாசிகா.
வருகின்ற காலை ஐம்பத்தி ஒண்ணாம் ரூபாய் லெப்ட் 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 ஐம்பத்தி ஒண்ணாம் ரூபாய் சென்ற சிறப்பு பையா அட்டாச பையா ஒரு ஆறு செகண்ட் அறுபத்தி ஏழு பாயிண்ட்.
தாசனூர் நந்தி எக்ஸ்பிரஸ் காலை கொண்டு வா.
வருகின்ற காலை இருநூத்தி எழுபத்தி ஒன்பது தாசனூர் நந்தி எக்ஸ்பிரஸ் காலை சிறப்பாக அழகாக அற்புதமாக ஓடிக்கொடு காலை தாசகோனூர் நந்தி எக்ஸ்பிரஸ் காலை தடு தலைவா நான் ஒரு மாடு போன ரெடி வைனா சென்ற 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 எண்ணூத்தி எழுபத்தி மூணு தாசனூர் நந்தி ஓடிய நேரம் ஆறு செகண்ட் பதிமூணு பாயிண்ட் ஆறு செகண்ட் பதிமூணு
பாயிண்ட். கணக்கு முட்ல பொன்னியம்மா. ஆஹா உடியாச தலைவா கணக்கு முட்ல பொன்னியம்மா எக்ஸ்பிரஸ் காலை தட்டி விடு. கணக்கு முட்ல பொன்னியம்மா எக்ஸ்பிரஸ் காலை கொண்டு வனாச்சே தட்டி விடு. உள்ள right side right side sir right side sir இருக்கு நண்பா இருக்கு. ஆஹா இருக்கு தலைவர் வாட்டர் பாட்டில் இருக்கு. நன்றி.
வருகின்ற காலை முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ரூபாய் கணக்கு முட்லே பொன்னியம்மா எக்ஸ்பிரஸ் காலை டோக்கன் நம்பர் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ரூபாய் கணக்கு முட்லே பொன்னியம்மா எக்ஸ்பிரஸ் காலை.
சந்தில யாரும் நுழைய தலைவா, சந்தில யாரும் நுழைக்காத மாட்டேன். சந்தில நுழைச்சா கணக்கு எடுக்க மாட்டோம்.
முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ரூபாய் சென்ற கனகமுட்டு பொன்னியம்மா எக்ஸ்பிரஸ் காலை அஞ்சு செகண்ட் அறுபது பாயிண்ட் அஞ்சு செகண்ட் அறுபது பாயிண்ட்.
கொரோனா தந்து பொம்மி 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 அழகுனா அழகு அழகு புள்ள எங்க போனாலும் கிடைக்கும் தலைவா. ஆஹா வணக்கடா மாப்பிள, கொரோனா இருந்து பொம்மி பேசுறேன். பொம்மி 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 கொண்டு வா.
ஆஹா வருகின்ற காலை ஏறு தலைகொண்டு நான் தான் அகர விகட ராயல் பப்பூன். அப்பா பழைய மாப்பிள்ள கொரோனாத்திலிருந்து பொம்மி பொம்மி ஏற்பது காலை ரைசா. ஆஹா ரைசை சென்ற லெஃப்ட் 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 அபாரமா போயா படகுல அஞ்சு கொண்டு வராச்சே எழுநூத்தி ஐம்பத்தி நாலு. உடே உடு நண்பா உடு தலைவா விளையாடணும்
நண்பா பாஸ் ஆகுது தலைவா, ரொம்ப லேட் ஆகுது. ஏகப்பட்ட மாடு லைன் நிக்குது.
ரைசை எழுநூத்தி ஐம்பத்தி நாலு. லெஃப்ட் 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 சிறப்பு போலியா சிறப்பான ஓட்டம். ஒரு அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தோரு பாயிண்ட் அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தோரு பாயிண்ட். டோக்கன் நம்பர் இருநூறு நம்பர் வாடி ஜிஆர்பி சிவசக்தி குருசு ரைசேசா. டோக்கன் நம்பர் இருநூறு நம்பர் வாடி ஜிஆர்பி சிவசக்தி குருசு ரைசேசா. தட்டு நம்பர் தட்டு தலைவா. ஆஹா சென்ற சென்ற நம்பர் இருநூறு டோக்கன் நம்பர் இருநூறு நம்பர் ஜிஆர்பி சிவசக்தி குருசு ரைசை ரைசை ரைசை
மாடு ஓட்டின் போ தலைவா.
ஜிஆர்பி
மாடு ஓட்டின் போ.
மாட ஓட்டு மாட ஓட்டின்னு போ. அருணா எக்ஸ்பிரஸ் காலை கொண்டு வராச்சை. டோக்கன் நம்பர் முன்னூத்தி இருபத்தி நாலு ரூபாய் பெரியத்த மன்ற பள்ளி அருணா எக்ஸ்பிரஸ் ரைட் சார் அழைத்து விடு தலைவா. மாடு வெயிட்ட விடு வெயிட்ட விடு. பெரியத்த மன்ற பள்ளி காலை அருணா அருணா எக்ஸ்பிரஸ் காலை ரைட் சார் ரைட் சார் கொண்டு வராச்சை தட்டு விடு. பெரியத்த மன்ற பள்ளி அருணா எக்ஸ்பிரஸ் கொண்டு வா. ஆஹா சென்ற முன்னூத்தி இருபத்தி நாலு பெரியத்த மன்ற பள்ளி அருணா எக்ஸ்பிரஸ் காலை சென்ற ஒரு ஆறு செகண்ட் ஐம்பத்தஞ்சு பாயிண்ட் ஆறு செகண்ட் ஐம்பத்தஞ்சு பாயிண்ட். பேச்சுக்கு ஒரு கேஸ் தண்ணி பாட்டில் போடு, ஒரு கேஸ் வாட்டர் பாட்டில் போடு. ரைட் சார் வருகின்ற காலை எழுநூத்தி முப்பத்தி எட்டு நம்பர் காலை பி கோட்டா கங்கம்மா. எப்பா மாவூர்லப்பா தலைவா மாவூர்லையா? வருகின்ற காலை இருநூத்தி முப்பத்தி எட்டு நம்பர் காலை பி கோட்டா கங்கம்மா எக்ஸ்பிரஸ் காலை தட்டு தலைவா பி கோட்டா கங்கம்மா எக்ஸ்பிரஸ். நான் மாவுனா எப்ப மாவுறியா?
விழாக்குழு தலைவர ஏன் நண்பா லேட் பண்ணாங்க? என்ன பண்ற நீ? வாரம்
இரண்டு ஏழு ஒன்பது எட்டு எட்டு பி கோட்டா தங்கமா ஒரு ஆறு செகண்ட் நாற்பது பாயிண்ட் ஆறு செகண்ட் நாற்பது பாயிண்ட்.
அடுத்த சாப்பிட்டே காலைல மெதுவா சொல்றேன். சூளகிரி முனீஸ்வரன் எக்ஸ்பிரஸ் காலை வருகின்ற காலை நூத்தி எழுபத்தி மூணு காலை சூளகிரி முனீஸ்வரன் எக்ஸ்பிரஸ் காலை. அப்பா ரைட் சார், ரைட் சார் கொண்டு போய் ஆசிரியர் தலைவா நூத்தி எழுபத்தி மூணு காலை. வாய்ப்பில்லை ராஜா, ரைட் சைட் வாய்ப்பில்லை ராஜா. விழா கொடுத்து விட்டுறாங்க. ரைட் சைட் நூத்தி எழுபத்தி மூணு ரூபாய். மந்து விலை யார் நிற்க வெளியே போயிடு, மந்து விலை யார் நிற்காத வெளியே போயிடு.
வருகின்ற காலை நூத்தி எழுபத்தி ஏழு காலை சூளகிரி முனீஸ்வரா
அழகா போயா, அருமா போயா. ஆறு செகண்ட் ஜீரோ எட்டு பாயிண்ட் ஆறு. டோக்கன் நம்பர் இருநூத்தி எண்பத்தி ஒண்ணு வேலை
வருகின்ற காலை இருநூத்தி எண்பத்தி ஒன்னாம் காலை ஆந்திரா ஓம் சக்தி காலை ரைட் சார் டோக்கன் நம்பர் இருநூத்தி எண்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை ஆந்திரா ஓம் சக்தி காலை ரைட் சார் ரைட் சைட் கொண்டு வாசிரா தட்டி விடு, தட்டி விடு. முருகன பள்ளி ஓம் சக்தி காலை லெப்ட் ஒரு ஆறு செகண்ட் இருபத்தி ரெண்டு பாயிண்ட். ஆன் பண்ண தலைவர். ஓகே ஓகே ஓகே. மாட பிரச்சனை போ, மாட பிரச்சனை போ தலைவா. தட்டி விடு. வருகின்ற காலை முன்னூத்தி முப்பத்தி ஏழு ஊர் கவுண்டர் காலை பாஸ்கர் ஐயோடு காலை. கோபுரப்பள்ளி ஊர் கவுண்டர் பாஸ்கர் ஐயோடு காலை. ஆஹா, ரைசை ரைசை சென்று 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 மாடுகள் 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 மாடு ஓட்டு போ தலைவா, மாடு ஓட்டின் போ, மாடை ஓட்டு, மாடை ஓட்டின் போ தலைவா.
ரைட் சைட் முன்னூத்தி அறுபத்தி எட்டாம் ரூபாய். ஆஹா, லெப்ட் முன்னூத்தி அறுபத்தி எட்டாம் ரூபாய். ஆந்திரா அண்ணன் தாத்தா எக்ஸ்பிரஸ் காலை லெப்ட் ஓட்டு நேரம் ஆறு செகண்ட் நாற்பத்தி ஏழு பாயிண்ட் ஆறு செகண்ட் நாற்பத்தி ஏழு பாயிண்ட் என்ற காலை டோக்கன் நம்பர் எழுபது எம்பிவி நகர் அங்கிள் அங்கிள் ஐயோடைய காலை வருகின்ற காலை எழுபது நம்பர் காலை எம்டிவி நகர் அங்கிள் காலை. ஒரு மாடு போச்சனா அடுத்த மாடு தலைவா, ஒரு எருது போச்சனா அடுத்த எருது ரெட்டே முன்னூத்தி
எழுபது நம்பர் ஆளை, நம்பர் எழுபது தட்டு தலைவா, நம்பர் எழுபது நம்பர் ஆளை. எழுபது விடுமா? உடுப்பா பிரின்ஸ்கார மாமா டென்ஷன் ஆகுறாரு. எழுபது நம்பர் ஆளை, மாவட்ட தலைவா நம்பர் எழுபது. ஆஹா, சொல்றேன் சொல்றேன், எழுபது நம்பர் ஆளை ஓடுகின்ற காலை, எழுபது நம்பர் ஆளை, சின்ன காளை, சிறிய காளை, நாற்பத்தி மூணாம் நம்பர் காளை வாணியம்பாடி சென்றாயசாமி துணை தட்டிவிடு. சென்ற சென்ற சென்றாயசாமி காளை சென்ற ஓடிய நேரம் ஏழு செகண்ட் ஜீரோ ஒன்பது பாயிண்ட் ஏழு செகண்ட் ஜீரோ ஒன்பது point. Sadhanapalli Vinodkumar super star, Sadhanapalli Vinodkumar super star right sir. ஆஹா, வருகின்ற காலை முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது Sadhanapalli V I P Vinod super star. பல இடங்களில், பல நேரங்களில், பல தெருக்களில் பரிசுகளை தட்டி சென்ற காலை Sadhanapalli V I P Vinod super star. தொட்டு தலைவா தட்டிவிடு தட்டி வாமா. Sadhanapalli V I P Vinod super star சிறப்பாக அழகாக அற்புதமாக ஓடுகிற காலை முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது காலை சாதனப்பள்ளி விஐபி வருகின்ற காலை Sadhanapalli V I P Vinodkumar super star ஐயாயிரம் காலை சென்னிடமெல்லாம் வெற்றிட கோட்டை முதல் பரிசை தட்டி சென்ற காலை கொண்டு வரச்சை பல ஊர்களில், பல கிராமங்களில், பல நாடுகளில், பல மாவட்டங்களில் பரிசு சென்ற காலை சாதனப்பள்ளி வினோத்குமார். அஞ்சு செகண்ட் முப்பத்தி எட்டு பாயிண்ட் அஞ்சு செகண்ட் முப்பத்தி எட்டு பாயிண்ட். அடுத்த காலத்து லெப்ட் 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 எந்த பள்ளி கில்லர் மார்க்கோ சின்ன காளை சிறிய காளை அழகான காளை ஓடிய நேரம் ஏழு செகண்ட் எழுபத்தாறு பாயிண்ட். நரசிம்மா கொண்டானச்சை என்ன பண்ற, என்ன சேர, என்ன தயக்கம், என்ன தாமதம், கொண்டு வா. ஆஹா, விழாக்குழு தலைவர், விழாக்குழு தலைவர் கொண்டு வா. யார் லேட் பண்ற? உடியா சீக்கிரம், உடியா மாப்பிள, உடியா கவுண்டர், உடியா சீக்கிரம், லேட் பண்ணாத, வேகமாக விரைந்து கொண்டு வா. வருகின்ற கோலை token number number miss number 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 நூத்தி ஐம்பத்தி ஆறு நம்பர் வேலை, நூத்தி ஐம்பத்தி ஆறு நம்பர் வேலை கொண்டு வா. பி கோட்டா நரசிம்மா, அப்பா உடியா சீக்கிரம், பி கோட்டா நரசிம்மா ரைட் சார். தலைவா சீக்கிரமா மாறணும், சீக்கிரமா மாறணும். ஆஹா, லெப்ட் லெஃப்ட் சென்ற டீ கோட்டா நரசிம்மா அபாரமாக ஒரு அஞ்சு செகண்ட் நாற்பத்தி ஒன்பது பாயிண்ட் அஞ்சு செகண்ட் நாற்பத்தி ஒன்பது பாயிண்ட். எக்ஸ்பிரஸ் காலை இருநூத்தி பதினஞ்சு நம்பர் டோக்கன் நம்பர் இருநூத்தி பதினஞ்சு சின்ன சாமான்றப்பள்ளி நந்தி ஈஸ்வரி காலை எங்கள் தடத்தாரை கிராமத்தை சேவை செய்ய அப்பா இருநூத்தி பதினஞ்சு நம்பர் சின்ன தமன்றப்பள்ளி நந்தி ஈஸ்வரி காலை வருகின்ற காலை சின்ன தமன்றப்பள்ளி நந்தி ஈஸ்வரி காலை கொண்டு வா. உள்ள ரைட் சைடு ரைட் சைடு சார். அப்பா ரைட் சைடு இருநூத்தி பதினஞ்சு நம்பர் ரைட் சைடு அபாரமா ஐயா ஐயா. அஞ்சு செகண்ட் நாற்பத்தி நாலு பாயிண்ட் அஞ்சு செகண்ட் நாற்பத்தி நாலு பாயிண்ட். ஆர்எஸ் ராணி சிக்ஸ்டி ஃபோர் ஆர்எஸ் ராணி ரைட் சைடு கொண்டு வச்சு தட்டி விடு. உடியா சேர்ந்ததுவா தட்டி விடு. மந்திரி யார் நிற்காத வெளியே போயிடு. மந்திரி யார் நிற்காத வெளியே போயிடு. மந்தகுள்ள யார் நிற்காத வெளியே போயிடு. போப்பா சீரம் டைம் தெளிவா உடுவா சீரம் தட்டி விடு. வருகின்ற காலை லெப்ட் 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 பிரமாதம் ஐயா பிரமாதம் ஐயா. ஓடிய நேரம் ஆ- ஆறு செகண்ட் ஜீரோ ஏழு பாயிண்ட் ஆறு செகண்ட் ஜீரோ ஏழு பாயிண்ட். கருப்பு நிலா கொண்டு வரச்சை எழுநூத்தி எண்பத்தி எட்டாவது ரூபாய் வெள்ளக்குட்டை கருப்பு நிலா ஜூனியர் கருப்பு நிலா கோண மந்தில கோண வீதியில வலி தலைவா வலிவிடு. வெள்ளக்குட்டை கருப்பு நிலா ஜூனியர் சென்ற சென்ற என்ற எட்டு பெருமாள் வெள்ளக்குட்டை கருப்பு நிலா ஒரு அஞ்சு செகண்ட் அறுபத்தி எட்டு பாயிண்ட் அஞ்சு செகண்ட் அறுபத்தி எட்டு பாயிண்ட். குடுப்பள்ளி கங்கம்மா ராகுல் ஆஹா அடிமந்தில கலாட்டா அடிமந்தில கலாட்டா. ரைசை ரைசை குடுப்பள்ளி ராணி கங்கம்மா. அபா பா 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 பா. அம்மா அப்பா ஒரு பன்னெண்டு செகண்ட் முப்பது பாயிண்ட் பன்னெண்டு செகண்ட் முப்பது. விழாக்குழு தவிர தட்டி விடுப்பா தட்டி விடியா உடியா செய்யறோம் பாச விடு. வாரமல் நின்னு என்னத்த பாத்துருக்கிற தலைவர தலைவர வாரமல் நின்னு என்னத்த பாத்துருக்கிற. ஆஹா கொண்டு வரச்சை தட்டி விடு. ஏன் தோசரவள்ளி நந்தினி ஏப்ரல் சாலை கொண்டு வரச்சை தட்டி விடு. எழுநூத்தி அஞ்சாம் நம்பர் வருகின்ற காலை இருபத்தி நம்பர் காலை சென்ற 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 என் தாசரவள்ளி காலை அஞ்சு செகண்ட் எழுபத்தி மூணு பாயிண்ட் அஞ்சு செகண்ட் எழுபத்தி மூணு பாயிண்ட். நம்பர் நாற்பத்தி ஒன்னு ஒடியாசுரா டைம்ல கழிவா வேகமாக திறந்து கொண்டு வா, பாஸ்டா கொண்டு வா, சீக்கிரமா கொண்டு வா, ஏறுமா கொண்டு வா. ஒடியாசுரா தட்டு விடு. பன்னிரண்டு காலை நாற்பத்தி ஒண்ணாம் வேலை டோக்கன் நம்பர் நாற்பத்தி ஒண்ணாம் வேலை ஆந்திரா அழுகுராணி லெப்ட் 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 சிறப்பு ஐயா அட்டகாசம் ஐயா ஆந்திரா அழகுராணி ஒரு ஆறு செகண்ட் பத்து பாயிண்ட் ஆறு செகண்ட் பத்து பாயிண்ட் கொண்டு வராச்சு தட்டு விடு. சின்ன பள்ளி தமிழன் காடு வெட்டுகிறோம் அப்படி சொன்னாதானே அவர் சாப்பிட்டாரா தெரியல. தகவல் இல்ல. சென்ற முப்பத்தி ஒண்ணு லெப்ட் நம்பர் முப்பத்தி ஒண்ணு லெப்ட் முப்பத்தி ஒண்ணு லெப்ட் ஒரு ஆறு செகண்ட் ஐம்பத்தி ஆறு பாயிண்ட் ஆறு செகண்ட் ஐம்பத்தி ஆறு பாயிண்ட். எங்க விழா கமிட்டி சார்பாக வருக வருக நண்பர் இருக்கின்றோம். ஏஜி வால்மீகி டோக்கன் நம்பர் நூத்தி அறுபத்தி ஒண்ணாம் ஏஜி வால்மீகி டான். அப்பா எங்கள் தடத்தாரை கிராமத்தை சிறை செய்ய டோக்கன் நம்பர் நூத்தி அறுபத்தி ஒன்பது ஏஜிபி வால்மீகி. ஏ மாமா, உனக்கெல்லாம் கிடையாது. உனக்கு ஒரு நியாயம், எல்லாருக்கும் ஒரு நியாயம் இல்ல, எல்லாம் ஒரே நியாயம் தான். நூத்தி அறுபத்தி ஒன்னாம் நம்பர் வேலை. ஆஹா, நூத்தி அறுபத்தி ஒன்று நூத்தி அறுபத்தி ஒண்ணு ஏஜிபி வால்மீகி பிரமாதம் ஐயா, அட்டகாசம் ஐயா. அஞ்சு செகண்ட் அறுபத்தி நாலு பாயிண்ட் அஞ்சு செகண்ட் அறுபத்தி நாலு பாயிண்ட். வருகின்ற வேலை ஆந்திரா மாநிலம் என் டி ராமாராவ் மகாராணி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது முன்னூத்தி இருபத்தி ஒன்பதாவது வேலை ஆந்திரா மாநிலம் என் டி ராமாராவ் மகாராணி. ஆஹா, சென்ற முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ஆந்திரா என் டி ராமாராவ் மகாராணி ஒரே அஞ்சு செகண்ட் எண்பத்தி ரெண்டு பாயிண்ட் அஞ்சு செகண்ட் எண்பத்தி ரெண்டு பாயிண்ட். திவ்யா எக்ஸ்பிரஸ் காலை திவ்யா எக்ஸ்பிரஸ் காலை நிம்பம்பட்டு டோன் குரூஸ் திவ்யா எக்ஸ்பிரஸ் காலை இருநூத்தி நல்லா ஆரம்பிச்சது நம்பரு கையெடு இருநூத்தி நாற்பத்தி எட்டாம் ஒரு வேலை நிம்பியம்பட்டு டான் குரூஸ் கொண்டு வந்தாச்சு. கொண்டு ஆசையா கொண்டு வா மாப்பிள, நீ இழுத்து முடிச்ச மலா கவுண்டர் பாரு கீழே. ஆஹா, இருநூத்தி நாற்பத்தி எட்டாம் வருவார் லிம்பியம்பட்டு காளை அபாரமா பாருங்க. அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி ரெண்டு பாயிண்ட் அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி ரெண்டு பாயிண்ட். சென்ற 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 டோக்கன் நம்பர் இல்லாத காலை சென்ற சார். கேட்டு சுகுணா ஏகோஸ் காலை கேட்டு பழப்பள்ளி சுகுணா ஏகோஸ் காலை டோக்கன் நம்பர் நூத்தி நாற்பத்தி ஒன்பது நம்பர் காலை கேட்டுப்படப்பள்ளி சுகுணா எக்ஸ்பிரஸ் வருகின்ற காலை கேட்டுப்படப்பள்ளி சுகுணா எக்ஸ்பிரஸ் காலை கொண்டு வச்சு ரைச்சர் சார் உடியாச தலைவா தட்டி விடு. பாரத உடு பார்த்த சீக்கிரம். கேட்டுப்படப்பள்ளி சுகுணா எக்ஸ்பிரஸ் காலை. ஆஹா, வணக்கம் தலைவரே, வணக்கம். ஆஹா, கேட்டுப்படப்பள்ளி சுகுணா எக்ஸ்பிரஸ் காலை கொண்டு வா, தட்டி விடு. Right side sir, right side right side தெரு ரைட் சைடு தட்டி விடு, தட்டி விடு. வருகின்ற காலை நூத்தி நாற்பத்தி மூணு. ஆஹா, லெப்ட் லெப்ட் சென்று சென்று ரைட் சைடு ரைட் சைடு கேட்டுப்படப்பள்ளி சுகுணா ஓடிய நேரம் ஆறு செகண்ட் அறுபத்தஞ்சு பாயிண்ட் ஆறு செகண்ட் அறுபத்தஞ்சு பாயிண்ட். காலை கொண்டு வரச்சை உள்ள ரைட் சைடு ரைட் சைடு சார் கொண்டு வா, தட்டி விடு, தட்டி விடு. வருகின்ற காலை இருநூத்தி எழுபத்தி ஆறு. அப்பா திருப்பாச்சி மாவட்டம் தும்பேரி தேவிகா எக்ஸ்பிரஸ் காலை. ஆஹா, எப்படி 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 அபூர்வம் பிரமாதம் லெஃப்ட் ஒடியம் அஞ்சு செகண்ட் அறுபது பாயிண்ட் அஞ்சு செகண்ட் அறுபது பாயிண்ட். சிங்கார நாமத்தை சிறப்பு செய்து கொண்டு அர்ப்பணம் செய்து கொண்டு அலங்காரம் செய்து கொண்டு கொண்டு வா. உள்ள ரைட் சைடு சார், ரைட் சைடு sir கொண்டு வா, கொண்டு வா, தட்டி விடு. உரியாசிரியர் தலைவர், உரியாசிரியர் மாப்பிள, உரியாசிரியர் கவுண்டர், விழாக்குழு தலைவர், ஏன் நண்பா லேட் பண்ற? ஆஹா, அப்பா கொஞ்சம் பண்றீங்க அடிமந்தல சீக்கிரம் விடுப்பா, டைம் இல்ல தலைவா, டைம் இல்ல, தயவு கூர்ந்து சீக்கிரமா கொண்டு வாங்க தலைவா. ஓஹோ, ரைசை இருநூத்தி இருபத்தி எட்டு ரைசை சிறப்பு போஜா அழகா இருநூத்தி இருபத்தி எட்டு அஞ்சு செகண்ட் எண்பத்தி ஏழு பாயிண்ட் அஞ்சு செகண்ட்.
ஐயோ சாமி, ஆனா சண்டால பாவிகளா, ஏப்பா இப்படி பண்றீங்க? ஆனா சண்டால பாவிகளா, ஏன் இப்படி பண்றீங்க? ஏதோ மாடு விட்டுதான் என்ன ஆகுறது? மாடு விட்டுதான் என்ன ஆகுதுப்பா? ஏப்பா போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? வருகின்ற கோடை நூத்தி இருபத்தி ஏழு. சீக்கிரமா சீக்கிரமா சீக்கிரம் தலைவா, விழாக்குழு தலைவரே சீக்கிரமா தலைவரே, நீ வந்து அடிமந்திக்கு வந்துருமா? அடிமந்திக்கு வாயா, வாயா நீ அடிமந்திக்கு. வருகின்ற கோடை நூத்தி எழுபது விடுவா, விடு விடு, தட்டு விடு, வெளியூர் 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 வெளியூர். ரைட் சைட் ரைட் சைட் சண்டே சண்டே. எங்கள் என் தாசரப்பள்ளி எங்கள் வீட்டு இளவரசி தேர்வுக்கு புதுசு புதுசு கண்ணா புதுசு. சென்ற நேரம் இல்லையா? உள்ளூர் கால உள்ளூர் சாண்ட்ரஸ் உள்ளூர் கால உள்ளூர் மாடு கொண்டு சின்ன தமண்டபள்ளி ஜூனியர் போலீஸ் ரைச்சை ரைச்சை சார் தட்டி விடு. அப்பா வருகின்ற கோடை ரைச்சை சண்டே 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 அபாரமா. அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி மூணு பாயிண்ட் அஞ்சு செகண்ட். வருகின்ற கோலை நூத்தி அஞ்சு கோலை பண்டப்பள்ளி கொத்தூர் கதிர் நரசிம்மா தட்டிவிடு தட்டிவிடு. உடியாசிர தலைவா உடியாசிரா பாஸ்டோடு வேகமாடு சீக்கிரமாடு உடியாசிரா தட்டிவிடு. ஆஹா பண்டப்பள்ளி கொத்தூர் கதிர் நரசிம்மா வருகின்ற கோலை நூத்தி அஞ்சாம் நம்பர் கோலை கொண்டு வா சீக்கிரம் தலைவா தட்டிவிடு தட்டிவிடு விருந்து கொண்டு வா. நூத்தி அஞ்சாம் நம்பர் கோலை கொண்டு வா. ஆஹா சண்டே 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 sir சண்டே sir சண்டே sir சண்டே sir. ஓடிய நேரம் ஏழு செகண்ட். ஓடிய நேரம் ஆறு செகண்ட் எண்பத்தஞ்சு பாயிண்ட் ஆறு செகண்ட் எண்பத்தஞ்சு பாயிண்ட். அடுத்த கொண்டு வா. வருகின்ற கோலை ஆந்திரா சிலுக்குராணி ஆந்திரா சிலுக்குராணி சிறப்பு அழகாக ஓடிய நேரம் ஆறு செகண்ட் அறுபது பாயிண்ட் ஆறு செகண்ட் அறுபது பாயிண்ட். அஞ்சு செகண்ட் ஐம்பத்தோரு பாயிண்ட் அஞ்சு செகண்ட் ஐம்பத்தோரு பாயிண்ட். வாழ்க்கை கொள்ளவா வாழ்த்துக்கள்.
சுல்தான் மீசக்காரன் மாமா ஐயாவுடைய மீசக்காரன் மாமா ஐயாவுடைய. ஆஹா, உள்ள ரேஸ் ரேஸ் கிருஷ்ணகிரி மாவட்டம் மீசக்காரன் மாமா, சென்னை மாவட்டம் சிங்கம் சிங்கம் தட்டிடுறோம். அப்பா காலத்தை மாடு விடுறோம்.
ನೀವು ಹೇಳಿದ್ರಲ್ಲ ಬಂತು ಅದೇ.
சந்தோஷமா மாடு விடுறாரு. சந்தோஷமா மாடு விடுறாரு மாமா. சாய்ங்க டொரானோ ரெடி ஆகி சாய்ங்க. டொரானோ டொரானோ ரெடி ஆகி மாமா தட்டி விடு.
ನೋಡಿದ್ದು ಒಂದು ನಾಲ್ಕು ಪಾಯಿಂಟ್ ಐವತ್ತು
முன்னூத்தி நாற்பத்தி ஆறு. ஆஹா, சென்ற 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 அபாரமாக
ದಾರಗಳು ಕಟ್ರೆ ಸಿಗ್ತಾವೆ ಪಕ್ಕನೆ. ದಾರಗಳು ಕಟ್ಟಲ್ಲ ನೋಡಿ, ಯಾರು
சரியாக ஆறு செகண்ட், சரியா ஆறு செகண்ட்
ಕೂತು.
வருகின்ற வேலை.